என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்க்காத அளவிற்கு, நீ சற்றும் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு, நம்ப முடியாத பேரதிசயம் எல்லாம் இனி வரும் நாட்களில் உன் வாழ்வில் நடக்கும். இந்த கந்தனை நம்பி நான் என் பக்தர்களை கைவிட்டதாக சரித்திரம் இல்லை. உனக்கு வேண்டியதையும் உனக்கு உயிருக்கு உயிராக நீ நினைப்பதையும் நான் நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். உனக்கு நான் தர வேண்டியது எல்லாமே என்னிடம் மிகவும் பாதுகாப்பாகவே இருக்கின்றது. தகுந்த நேரத்தில் அதை உனக்கு கொடுத்து உன்னை ஆச்சரியப்படுத்த நினைத்திருக்கின்றேன். கிடைக்க வேண்டிய நேரத்தில் கிடைத்தால் அது உனக்கு மிகவும் உபயோகமானதாக இருக்கும். உன்னுடைய சூழ்நிலை என்ன என்று தெரிந்த நான் உன்னுடைய துன்பத்தை எல்லாம் போக்கி உன் வாழ்க்கையில் இன்பத்தை நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உனக்கு ஆறுதலாகவும் உன் வாழ்க்கையில் நல்ல மாறுதல்களையும் நான் நிச்சயம் கொண்டு வருவேன். என்னுடைய வார்த்தைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மெய்த்தன்மையையும் நீ உணருவாய். எந்த ஒரு பாரமும் இல்லாமல் நிம்மதியாக நீ வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டு இந்த முருகன் ஒவ்வொரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். வெகு நாட்களாக வெகு காலமாக நிறைவேறாமல் இருந்த அத்தனை விஷயங்களும் இனி வரும் நாட்களில் ஒவ்வொன்றாக நடப்பதை பார்த்து நீ மெய் சிலிர்க்கப் போகின்றாய். நீண்ட நாளாக நெடுநாளாக துயரங்களை அனுபவித்த நீ அந்த துயரத்திலிருந்து முழுவதுமாக என்னுடைய அருளால் வெளிவந்தே தீருவாய். கஷ்டங்களை அதிகமாக சந்தித்த நீ நான் இன்பத்தை அள்ளி அள்ளி கொடுக்கப் போவதை நிச்சயம் பெற்று மகிழ்வாய். கர்ம வினையின் காரணமாகத்தான் இத்தனை பல கஷ்டங்களை நீ அனுபவிக்க வேண்டிய நிலை இருந்தது. அதில் பல இழப்புகளை நீ சந்தித்திருக்கின்றாய். பல உறவுகளிடம் பல அவமரியாதைகளை நீ சந்தித்திருக்கின்றாய். பல எதிர்ப்புகளை பிறரிடமிருந்து சந்தித்திருக்கின்றாய். நீ அனுபவித்த அத்தனை கஷ்டங்களுக்கும் சொல்ல வார்த்தையே இல்லை என்கின்ற அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் நீ கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். போதும், நீ அனுபவித்த கஷ்டங்கள். உன்னுடைய வாழ்க்கை தரத்தை நான் இனி உயர்த்தி காண்பிப்பேன். என் அன்பு குழந்தையே, செழிப்பாக உன்னுடைய வம்சமே வாழக்கூடிய அளவிற்கு, உன்னுடைய குலம் தழைக்கக்கூடிய அளவிற்கு செல்வ செழிப்போடு நீ நிச்சயம் வாழ்வாய். உனக்கு அள்ளி அள்ளி கொடுக்கப் போகின்ற தருணங்கள் இனி வரும் நாட்களில் உனக்கானதாக அமையும். இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை என்கின்ற பொழுதும் மகிழ்ச்சியை நான் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் நிரந்தரமாக வைத்திருப்பேன். என் அன்பு குழந்தையே, இந்த முருகனுடைய வாக்கு உன் வாழ்வில் நிச்சயம் பலிக்கும். உன்னுடைய இலக்கு எதுவோ அதை நீ எட்டி பிடித்து விடுவாய். தடைகள் எது வந்தாலும் அத்தனையையும் தகர்த்தெறிந்து என்னுடைய பாதுகாப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ தன்னம்பிக்கையை அதிகம் பெற்று உன்னுடைய இலக்கை சுலபமாக அடைந்தும் விடுவாய். உற்ற துணையாக நான் உனக்கு எல்லா நேரங்களிலும் இருந்து வழி நடத்துவேன். உன் வாழ்க்கையில் இனி தென்றல் காற்று வீசும். அழகாக உன்னுடைய வாழ்க்கை இனி மாறும். ராஜயோக வாழ்க்கை கிடைக்கக்கூடிய அளவிற்கு பெரிய பெரிய வாய்ப்புகள் எல்லாம் உன் வீட்டு வாயிற்கதவை வந்து தட்டும். நீ கேட்டது எல்லாம் நடக்க தொடங்கிவிட்டது என்பதை இக்கணமே நீ உணரத் தொடங்கி விடுவாய். இனி உனக்கு என்ன கவலை? ஒவ்வொன்றாக தொடங்கிவிடும். நல்ல நேரம் தொடங்கிவிட்டது அல்லவா? நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். வாழ்வில் உனக்கு எதுவும் இல்லை என்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவிற்கு எல்லா வளமும் உன்னிடம் வந்து சேரும். லக்ஷ்மி கடாட்சத்தோடு உன்னுடைய முகம் இனி ஜொலிக்கும். உன் நாவிலிருந்து ஒரு சிறு கடும் சொல் கூட வெளிவராத அளவிற்கு இனிமையான சொற்களை மட்டுமே நீ பேசி நேர்மறையான சிந்தனைகளை மட்டுமே உன்னுடைய எண்ணங்களில் வளர்த்து கொண்டு செழிப்போடு நீ வாழப் போகின்றாய். சந்தோஷம் என்ற ஒன்று அதிகளவில் உன்னிடத்தில் இனி இருக்கும். நீ தவமாய் தவமிருந்து என்னிடம் கேட்ட விஷயங்களை எல்லாம் நான் நொடி பொழுதில் கொடுத்து மகிழ்விப்பேன். என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றி சில விஷயங்கள் நடந்தால் அது உனக்கு ஒரு சில பாடங்களை கற்றுக் கொடுக்க நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த பாடத்தை நீ நன்றாக புரிந்து கொண்ட பின் அந்த செயலின் தாக்கம் அடங்கிவிடும். எதை நினைத்தும் பெரிதாக கவலைப்படாமல் எல்லாமே நன்மைக்காகத்தான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்ற ஒரு உண்மையை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். வாழ்க்கையில் எப்பொழுதுமே எதை நினைத்தும் பெரிதாக கவலைப்பட மாட்டாய். காலம் செல்கின்றது, கேட்டது இன்னும் கிடைக்கவில்லை என்று கவலையோடு இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, உனக்கு தேவையானதை தேவையான தருணத்தில் கொடுத்து மகிழ்விப்பேன். என் அன்பு குழந்தையே, குழப்பமான மனநிலையில் இருந்தாய். அந்த குழப்பங்கள் அனைத்தும் தீர்ந்தது. அழகான வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகின்றது. உன்னை நாடி வரப்போகின்ற விஷயங்கள் எல்லாம் உன்னை மெய்சிலிர்க்க வைக்கும். நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். நீ நிச்சயம் என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதத்தை பெற்றே இருக்கின்றாய். உன் மனம் சிலரால் உடைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் அந்த உடைந்த மனம் இப்பொழுது அந்த விரிசல்களை எல்லாம் மறைத்து கொண்டு வாழ்ந்து வருகின்றது. உன்னை சுற்றி இருந்த சோதனைகள் அனைத்தையும் நீ உன் வாழ்விற்கான வெற்றி படிகளாக மாற்றிக்கொண்டிருக்கின்றாய்.
உன்னுடைய கண்களுக்கு என்னுடைய காட்சி புலப்படும். அக்கணத்திலிருந்து உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாம் வந்து சேரும். இன்றைய தினத்திலேயே நான் உனக்கு காட்சி கொடுத்து மகிழ்விப்பேன். வரும் செவ்வாய் என்று உன்னுடைய கரங்களில் ஒரு மகிழ்ச்சி வந்து சேரும். இத்தனை நாள் காலம் வீணாகியதே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்த அந்த விஷயம் உன் கையில் கிடைக்கப் போவதை நினைத்து நீ மகிழ்ச்சி கொள். நீ முன்னேறும் காலம் வந்து விட்டது. கோழையாக இருந்து தோற்றுப்போன நாட்கள் எல்லாம் முடிந்து வீரனாக இருந்து வெற்றியை பெற்று சாதிக்கப் போகின்றாய். எதற்காகவும் இனி அதிகமாக நீ காத்திருக்க வேண்டிய அவசியமே வராது. நீ மனதில் நினைக்கும் கணமே அது உன் கரங்களில் கிடைக்கக்கூடிய ஆச்சரியம் எல்லாம் இனி நடக்கும். முருகனுடைய ஆசை அதிகமாக இருக்கும் பொழுது நீ எதற்காக கவலைப்படுகின்றாய்? பயத்தை எல்லாம் விட்டொழித்து விடு. பயத்தை களைந்து நம்பிக்கையை தக்க வைத்துக்கொள். நீ சிந்திய கண்ணீர் துளிகள் எல்லாம் எவ்வளவு அளவுக்கு அதிகமான கண்ணீர் துளிகளை நீ வெளிவிட்டிருக்கின்றாய். அத்தனை கண்ணீர் துளிகளும் என் கரங்களில் பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு காரணத்தையும் அறிந்த நான் அந்த கண்ணீர் துளிகள் இனி எப்பொழுதும் வராத அளவிற்கு நீ மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அளவிற்கு அத்தனை பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்று நினைத்து விட்டேன். யாரெல்லாம் உன்னை கஷ்டப்படுத்தினார்களோ அவர்களுக்கு எல்லாம் புரிய வைக்க வேண்டிய பாடங்களை நான் புரிய வைப்பேன். எதற்காக இப்படி நிகழ்ந்தது என்று கவலைப்படுவதில் பலனில்லை. நடந்து முடிந்ததை நினைத்து பலனில்லை. இனி வரும் நாட்களில் நீ நலமாக வாழ வேண்டுமானால் நடந்து முடிந்த கடந்த காலத்தை பற்றிய நினைவுகளை அறவே உன் மனதிலிருந்து தூக்கி எறிந்து விடு. இன்றைய நாள் உன் கரத்தில் கிடைத்திருக்கின்றது. இனி வரும் நாட்கள் உனக்கானது என்று நம்பி உன்னுடைய வேலையை கடமையை செய். பொறுப்போடு இருந்து உன்னுடைய கடமையை செய். அதற்கான பலனை இந்த முருகன் நான் கொடுப்பேன் என்று நம்பிக்கையோடு உன்னுடைய வேலைகளை செய். மிகப்பெரிய இன்பத்தை நீ அடைவாய். நல்லது நடக்கும்.